மிஷனரிகளுக்காக ஜெபிக்கிறேன். மிஷனரிகளை தேவகரத்துல ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறேன். மிஷனரிகளை கர்த்தர் பரிசுத்தப்படுத்துங்க, ஆசீர்வதிங்கப்பா. மிஷனரி ஸ்தாபனங்களை ஆசீர்வதிங்கப்பா. மிஷனரி பணித்தளங்களை ஆசீர்வதிங்கப்பா. மிஷனரி மத்தியில் ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கிறது தகப்பனை. சோத்திர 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 ஆண்டவரே, சோத்திரம் ஆண்டவரே. மிஷனரிகளை தேவன் ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் ஆண்டவரே. மிஷனரிகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக ஜெபிக்கிறேன். மிஷனரி பணித்தளங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. மிஷனரி பணித்தளங்களை ஆசீர்வதிங்கப்பா. மிஷனரி பணித்தளங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறையா. மிஷனரி பணித்தளங்களை ஆசீர்வதிங்கப்பா. மிஷனரி ஸ்தாபனங்களை ஆசீர்வதிங்க தகப்பனே. கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட வேண்டுமா ஜெபிக்கிறியா. கர்த்தருடைய கரம் கிரியை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். மிஷனரி ஊழியத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரே. மிஷனரி ஊழியத்தை ஆசீர்வதிங்கப்பா. மிஷனரி ஊழியத்தை ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். மிஷனரி ஊழியத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்க தகப்பனே. கர்த்தர் பிள்ளை போக்குவரத்துலாம் பாதுகாப்புங்க ஏசப்பா. அவங்க தேவையெல்லாம் நீ சந்திச்சு கொடுங்கப்பா. தேவையை ஆசீர்வதித்து கொடுங்க ஏசப்பா. அவங்க தேவையெல்லாம் ஆசீர்வதித்து கொடுங்கப்பா. அவங்க தேவைகளை ஆசீர்வதிக்கப்படுவதாக ஜெபிக்கிறேன். அவங்க தேவைகளை ஆசீர்வதிக்கப்படட்டியா. கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கிட்டு இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். அல்ல தகப்பனே அதிரியா ஆண்டவரே சோத்திர சோத்திர தகப்பனே. கத்தாமி திருச்சபைக்கா ஜெபித்தோம் தகப்பனே. திருமணத்துக்கா ஜெபித்தோம் ஐயா. ஆண்டவரே சோத்திர சோத்திர சோத்திர. மிஷனரிகளுக்காக ஜெபித்திருக்கிறையா. கர்த்தருடைய கரம் கிரிச்சிடுவா. மிஷனரி பணித்தளங்கள் எல்லாத்தையும் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதியும் ஆண்டவரே, ஆசீர்வதிப்பா. சுவிசேஷம் தெளிக்கிற கர்த்தருடைய ஆவியினர் ஆளுகை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென்.